வணக்கம். திரும்பவும் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகுது அப்படிங்கிற பேச்சு வந்து சமீப காலமாக வந்து அதிமுக வட்டாரத்தில் பேச்சாக இருக்குது. செங்கோட்டையன் வைத்திலிங்கத்தை பார்க்குறாரு, வேலுமணி வைத்திலிங்கத்தை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் ஓபிஎஸ் தரப்பும் எடப்பாடி தரப்பும் திரும்பவும் ஒன்றிணைறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருங்கிணைந்த அதிமுக தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள் எல்லாமே நினைக்கிறாங்க. அதே போல் சசிகலாவையும் கட்சிக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை அதிமுக கொடுக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அதிமுக தொண்டர்களுக்கும் இருக்குது. ஏன்னா வேட்பாளர் தேர்வுலேருந்து செலவு பண்ணுறதுலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொதப்பிட்டார். இந்த தேர்தலை சரியாக எடப்பாடி பழனிசாமி கையாளலை, மாவட்ட செயலாளர்கிட்ட ஆலோசனை பண்ணலை, மாஜி முன்னாள் அமைச்சர்கள்ட்டையும் அவர் ஆலோசனை பண்ணலை அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு கொந்தளிப்பு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் செங்கோட்டையன் தனியாக வைத்திலிங்கத்தை பார்த்து பேசுகிறாரு, வைத்திலிங்கம் வேலுமணியை சந்தித்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்செல்லாம் இருக்குது. ஓபிஎஸ் திரும்பவும் அதிமுகவில் வராரு, அதே போல் சசிகலாவும் அதிமுகவில் வராங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற பேச்சு எல்லா பக்கத்துமே இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி எப்பயுமே என்ன செய்வார், ஒன்று ஜெயக்குமார்கிட்ட விட்டு பேச வைப்பார், செய்தியாளர் சந்திக்க வைப்பார், ஜெயகுமார் பேசுவார், சில பொய்யான கருத்துக்களை ஊடகங்கள் வந்து தெரிவிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுவார். அவர் இல்லை அப்படின்னா சி வி சண்முகத்தை பேச விடுவார், இல்லை அப்படின்னா கே பி முனுசாமியை பேச விடுவார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இவங்கள்ட்ட வந்து செங்கோட்டையன் வேலுமணி போன்ற கொங்கு பகுதியில் இருக்க முக்கியமான தலைகள் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பகுதியில் இருக்க ஒருத்தரை தான் பேச வைக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, உதயகுமாரை விட்டு பேச விடுறாரு. உதயகுமாரும் என்ன செஞ்சாருன்னா, ஓபிஎஸ் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிவு தேர்தல் முடிவுகள் என்னவா இருந்தாலும் ஓபிஎஸ்ஸை திரும்பவும் கட்சிக்குள்ளே நாங்கள் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு ஆர் வி உதயகுமார் சொல்கிறார். நீங்கள் ஏன் சேர்க்கணும், அவர் கட்சியை கைப்பற்றவே போகிறாரு அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பொய்யான ஒரு தகவலுங்க. அந்த மாதிரி எந்த விதமான குழப்பமும் அதிமுகக்குள்ளே இல்லை அப்படிங்கிறது தான் அவருடைய இதாக இருக்குது. அவர் ஓபிஎஸ் வந்து எப்பயுமே வந்து அவர் தன்னிச்சையாக செயல்படக்கூடாது, தனக்கு அதிகாரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். முதல் முதல்ல பிரிவு அப்படின்னா ஓபிஎஸ்னால தான் அந்த அதிமுக உடஞ்சுது அப்படின்னு சொன்னார். என்ன காரணத்துக்காக உடஞ்சது? சசிகலா தரப்பில் வந்து ஒருத்தவங்க போகிறாங்க, அப்போ முதலமைச்சராக இருக்கிறாரு, சசிகலா முதலமைச்சராக இருக்கிறதுக்கு அவர் ராஜினாமா பண்ண சொல்கிறாங்க. அப்போ வந்து பாஜக அவருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, கொடுத்து ஓபிஎஸ்ஸை வந்து தனியாக ஒரு போராட்டம் பண்ண வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் நிறைய சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே தெரியும். அவர் தனியாக நின்றார். அப்போ வந்து சசிகலா சிறைக்கு போகிற ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியை அவசர அவசரமாக முதலமைச்சராக்கிட்டு போகிறாங்க. அவர் வந்து ஓபிஎஸ் மாதிரி எடப்பாடி பழனிசாமி இருப்பாருன்னு அவங்க நம்பினாங்க. ஆனால் அவங்க நம்பிக்கையை வந்து ஏமாத்துனது எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ் இப்போ வந்து திரும்பவும் வந்து இது பண்ணார். ஆனால் முதல் முதல்ல அதிமுகவுக்குள்ளே பிரிவு அப்படின்னு வந்தால் அது ஓபிஎஸ் தரப்பில் தான் வந்துச்சு. அதே போல் வந்து சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த கொண்டு வந்த போதையும் அதிமுக அரசுக்கு எதிராக தான் ஓபிஎஸ் அவருடைய சகாக்கள் எல்லாமே ஓட்டு போட்டாங்க. அப்படிப்பட்டவங்கள நாங்கள் ஏன் திரும்பவும் சேர்த்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உதயகுமார் சொல்லணும்ல. திரும்பவும் அவரை வந்து ஓபிஎஸ்ஸை போய் கன்வின்ஸ் பண்ணது யார்?
பாஜக சொல்லுச்சு அப்படிங்கிறதுக்காக ஒபிஎஸ் திரும்பவும் எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து அதிமுக ஆட்சி தொடரணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்தார். ஆனால் அதுக்காக போய் பேசினது யார்? வேலுமணி, தங்கமணி, இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே போய் ஓபிஎஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியை நீங்கள் பார்த்துக்கங்க, ஆட்சியை நான் பார்த்துக்கிறேன். அப்போ உதயகுமார்லாம் என்ன பண்ணார்? உதயகுமாருக்கு தெரியாதா? எல்லாமே முதலமைச்சர் பதவியை வந்து எடப்பாடிக்கு கொடுத்துருங்க, நீங்கள் வந்து துணை முதலமைச்சர் பதவியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசினார். சசிகலா கையில் கட்சி போகுது அப்படின்னோடனே பொதுச் செயலாளர் யாரோ அவங்க தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி மொத உதயகுமார் தான் எடுத்து அந்த கட்சியை நாசம் பண்ணதே உதயகுமார் தான். இந்த மாதிரி சூழ்நிலையில் கட்சி வந்து நாசமாக போனதுக்கும் பிரிஞ்சு போனதுக்கும் ஓபிஎஸ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வருது, முடிவுகள் வரப்போகுது. இந்த மாதிரி எந்த முடிவுகள் வந்தாலும் சரி, நாங்கள் வந்து எப்பயுமே வந்து ஓபிஎஸ்ஸை வந்து கட்சிக்குள்ளே சேர்க்கவே மாட்டோம். எங்கள் நாடாளுமன்றத்தில் என்ன ரிசல்ட் வந்தாலும் சரி, ஓபிஎஸும் சரி சசிகலாவும் சரி, யாருமே வந்து திரும்பவும் அதிமுகவில் கொண்டு வர்றதுக்கான எண்ணம் யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லி உதயகுமார் பேசுகிறார். உதயகுமார் ஏன் பேசுகிறார்? உதயகுமாரை பேச ஏன் எடப்பாடி பழனிசாமி வச்சார் அப்படின்னா, ஓபிஎஸ் சசிகலா தென் மாவட்டங்கள் முகங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உதயகுமாரை வச்சு தான் பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் உதயகுமாரை வச்சு பேச வச்சிருக்காரு. இல்லைன்னா ஜெயகுமார் பேசியிருப்பார், இல்லை சி வி சண்முகம் பேசியிருப்பார், இல்லை கே பி முனுசாமி பேசியிருப்பார். ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாரு? பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒருத்தர் தேர்வு பண்ணிட்டோம், எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் கட்சி அதிமுக கட்சி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஒற்றை தலைமையில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி உதயகுமார் மட்டும் சொல்கிறார். நிர்வாகிகள் தொண்டர்கள்னால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்வு பண்ணப்பட்டார். அதனால் வந்து கட்சி நல்லா தான் போயிட்டுருக்கு. ஓபிஎஸ்சியோ சசிகலாவையோ திரும்பவும் கட்சிகளை கொண்டு வர வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறார். அது உதயகுமாருக்கு இல்லாமல் இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமிக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். தொண்டர்களுக்கும் அதிமுகவில் இருக்க சில முக்கியமான நிர்வாகிகளுக்கும் இப்போது சசிகலாவும் ஓபிஎஸும் திரும்பவும் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான காரணங்கள். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.